கல்யாணம் ஆகி வெளியூர் வந்து இருக்க எல்லா பெண்களுமே இதை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்த ஊருக்கு போவோம் இல்லையா, அங்கே போய் அங்கே என்னென்னலாம் கம்மியாக கிடைக்குதோ, நமக்கு பிடிச்ச ஐட்டம் என்னென்னலாம் இருக்கோ, வர்றப்ப எல்லாத்தையும் பெட்டியை கட்டிட்டு வந்துடுறது. அது பத்தாது, நம்ம அம்மா வீட்டுக்கு போனால் அங்கே என்னென்னலாம் கொடுக்குறாங்களோ அதை பூராத்தையும் பேக் பண்ணிக்கிறது. மாமியார் வீட்டுக்கு போனால் அங்கங்கே என்னென்னலாம் கொடுக்குறாங்களோ எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிறது. என்னமோ நம்ம ஊரில் ஒன்றுமே கிடைக்காத மாதிரி அங்கே போய் எல்லாத்தையும் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுக்கிறது. அதை கொண்டு வரதுல என்னமோ நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இங்கே அதிக விலையாக இருக்குது, அங்கே கம்மியாக இருக்கா விலை ஃபுல்லாக. ஸோ என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வந்துப்பேன். அதான் தூக்கிட்டு வர்றப்ப நினப்பேன், அடுத்த தடவை எதுவுமே கொண்டு வரக்கூடாது, நம்ம எப்படி போகிறோமோ அந்த ஒரு பேக்கோட திருப்பி ரிட்டர்ன் வரணும்லாம் நினச்சிட்டு போவேன். ஆனால் ஒரு தடவை கூட நடந்ததில்லை. இதை பார்த்தா ஆசையாக இருக்கும் வாங்கிட்டு போயிடலாம், இதை பார்த்தா ஆசையாக இருக்கும் வாங்கிட்டு போயிடலாம், அப்படி இப்படின்ட்டு நம்ம போகையில் ஒரே ஒரு துணிப்பை தான் கொண்டு போயிருப்போம். ரிட்டர்ன் வர்றையில தான் தெரியும் 5-6 பை எப்படி சேருதுன்னே தெரியாது. அதை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்து அதை பூராத்தையும் பிரித்து அதை அந்த இடத்துல செட்டில் பண்ணாதான் ஒரு நிம்மதியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நிம்மதியே வரும் பார்த்துக்கோங்க. ஆனால் நம்ம ஊர்ல இருந்து கொண்டு வந்து அந்த பொருளை யூஸ் பண்ணுறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரி சம்பவம் யாருக்காவது நடந்திருக்கா? நீங்கள் இந்த மாதிரி தான் கொண்டு வருவீங்களா உங்கள் ஊர்ல இருந்துன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு அப்படி நம்ம சேனலுக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. பாய்.